வணக்கம், என் பெயர் சிண்டு பன்னீர்செல்வம். நான் ஒரு மருந்தாளுநர். உங்கள் இன்ஹேலருடன் ஸ்பேசரை பயன்படுத்தினால் அதிகமான மருந்து உங்கள் நுரையீரலில் இறங்குகிறது மற்றும் உங்கள் அறிகுறிகளை கட்டுப்படுத்த உதவும் ஒரு சிறந்த வழியாகும். ஸ்பேசரின் நுட்பத்தை சரியாக பெறுவது மிகவும் முக்கியம், ஏனெனில் அறிகுறிகளை சிறப்பாக நிர்வகிக்க உதவுகிறது. உங்கள் ஸ்பேசரை பயன்படுத்தி வசதியாக உணர சில முயற்சிகள் எடுக்கலாம். பயிற்சியின் மூலம் அது எளிதாகிவிடும்.
டைடல் பிரீதிங் அல்லது மல்டிபிள் பிரீத் நுட்பத்தை பயன்படுத்தி ஸ்பேசருடன் இன்ஹேலரை எவ்வாறு பயன்படுத்துவது என்பது நான் உங்களுக்கு காண்பிக்கப் போகிறேன். உங்கள் இன்ஹேலரை பயன்படுத்திய பிறகு உங்கள் மூச்சை ஐந்து வினாடிகள் வைத்திருக்க முடியாவிட்டால் அல்லது உங்களுக்கு ஆஸ்மா தாக்குதல் இருந்தால் பொதுவாக இது பரிந்துரைக்கப்படுகிறது. பெரும்பாலான பெரியவர்கள் மற்றும் வயதான குழந்தைகளுக்கு உங்கள் ஸ்பேசரை ஊதுகுழலுடன் பயன்படுத்தலாம். ஆனால் உங்கள் உதடுகளை ஊதுகுழலைச் சுற்றி இறுக்கமான முத்திரையை உருவாக்க முடியாவிட்டால் முகமூடியின் கூட்டியை ஸ்பேசர் உங்களுக்கு வழங்கலாம். டைடல் சுவாச நுட்பத்தை பயன்படுத்தி ஸ்பேசருடன் உங்கள் இன்ஹேலரை பயன்படுத்த, முதலில் உங்கள் இன்ஹேலரை நிமிர்ந்து பிடித்து தொப்பியை கழற்றவும். ஊதுகுழலின் உள்ளே எதுவும் இல்லை என்பதை சரிபார்க்கவும். நன்றாக அசைக்கவும். உங்கள் ஸ்பேசரில் வால்வ் இருந்தால் வால்வ் மேல்நோக்கி இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஸ்பேசரின் பின்புறத்தில் உள்ள துளைக்குள் உங்கள் இன்ஹேலரை வைக்கவும்.
முகமூடியை ஊதுகுழலில் செருகவும்.
உங்கள் ஸ்பேசரின் ஊதுகுழலில் தொப்பி இருந்தால் அதை கழற்றவும். உட்காரவும் அல்லது நேராக நிற்கவும் மற்றும் உங்கள் கன்னத்தை சிறிது சாய்க்கவும். இது மருந்து உங்கள் நுரையீரலில் அடைய உதவுகிறது. அடுத்த படிகள் அனைத்தும் ஒரு செயலில் சுமூகமாக நடக்கும்.
முகமூடியை உங்கள் மூக்கு மற்றும் வாயில் முழுமையாக வைக்கவும்.
மருந்தை வெளிவிடுவதற்கு இன்ஹேலரில் உள்ள டப்பாவை ஒரு முறை அழுத்தி ஸ்பேசரில் ஐந்து முறை மெதுவாகவும் சீராகவும் மூச்சை உள்ளிழுக்கவும். உங்கள் வாயிலிருந்து இன்ஹேலரை மற்றும் ஸ்பேசரை அகற்றவும். உங்களுக்கு இரண்டாவது பஃப் பரிந்துரைக்கப்பட்டிருந்தால் ஸ்பேசரை உங்கள் வாயிலிருந்து விலக்கி வைத்து ஒரு நிமிடம் காத்திருந்து இன்ஹேலரை மீண்டும் அசைக்கவும். பின்னர் படிகளை மீண்டும் செய்யவும்.
நீங்கள் மிக வேகமாக சுவாசித்தால் சில சிறிய வால்வையும் ஸ்பேசர்கள் விசில் ஒலி எழுப்பும். இது போன்ற பெரிய வால்வுடன் ஸ்பேசர் பயன்படுத்தினால் அதே சுவாச நுட்பத்தை பயன்படுத்தலாம். டைடல் சுவாசத்துடன் வால்வ் திறந்து மூடும் போது உங்கள் ஸ்பேசர் கிளிக் செய்யும் ஒலியை என் எழுப்ப வேண்டும். நீங்கள் முடித்ததும் இன்ஹேலரை ஸ்பேசரிலிருந்து வெளியே எடுத்து இன்ஹேலரை மற்றும் ஸ்பேசர் இரண்டிலும் உள்ள தொப்பிகளை மாற்றவும்.
உங்கள் இன்ஹேலர் அல்லாத பிற மருத்துவ சாதனங்கள் பயன்படுத்துவதற்கான கூடுதல் உதவிக்குறிப்புகளுக்கு எங்களின் மற்ற காணொளியை பார்க்கவும்.